வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகளோடு செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் டாரின் புஷ்பராஜா. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
இன்று முதல் ஆரம்பமானது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரவு செலவு திட்டத்தின் குழுநிலை விவாதம். தோட்ட தொழிலாளர்களுக்கு சம்பள உயர்வு கிடைத்தது மகிழ்ச்சி, சரத் பொன்சேகா கருத்து. பேரணி நடத்தியம்மை மிரட்ட முடியாது, மக்கள் படை எம்பக்கம், தேசிய மக்கள் சக்தி கருத்து. சிறுமியொருவர் கூறிய ஆயுதத்தால் தாக்கப்பட்ட கொலை, கம்பளையில் பரபரப்பு. எதிர்க்கட்சிகளின் பேரணிக்கு ஐக்கிய தேசிய கட்சிக்கு செல்ல அனுமதி. எழுத்து தெளிவின்மை நோயாளிகளுக்கு பாதிப்பு, இலங்கை மருத்துவ சபை வெளியிட்ட அவசர அறிவிப்பு. தற்காலிகமாக மூடப்பட்ட பருத்தித்துறை நகரசபையின் புதிய சந்தை பெரும் பரபரப்பு. அடுத்த ஆண்டுக்கான பாடசாலை பரீட்சை திகதிகள் அறிவிப்பு. வரவு செலவு திட்ட வாக்கெடுப்பில் என்பிபி தோல்வி. மீண்டும் வெடிகுண்டு தாக்குதல், ஏழு பேர் பலி, இந்தியாவில் மீண்டும் பரபரப்பு. இன்று நாட்டின் பல இடங்களில் நூறு மில்லிமீட்டருக்கும் அதிகமான கனமழை.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தின் குழு நிலை விவாதம் இன்று முதல் பதினேழு நாட்களுக்கு நடைபெறவுள்ளது.
வரவு செலவு சட்ட மூலத்துடன் தொடர்புடைய குழுநிலை விவாதம் டிசம்பர் மாதம் ஐந்தாம் தேதி வரையில் இடம்பெறவுள்ளது. அரசாங்க விடுமுறை நாட்கள் ஞாயிற்றுக்கிழமைகளை தவிர்த்து ஏனைய நாட்களில் இந்த விவாதம் இடம்பெறும் என்று பாராளுமன்ற தொடர்பாளர் திணைக்களம் தெரிவித்துள்ளது. மூன்றாம் வாசிப்பு மீதான வாக்கெடுப்பு டிசம்பர் ஐந்தாம் தேதி மாலை ஆறு மணிக்கு நடத்தப்படவுள்ளது. கடந்த ஏழாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டம் ஜனாதிபதியால் பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டது. தொடர்ந்து வரவு செலவு திட்டத்தின் இரண்டாம் மதிப்பீடு மீதான விவாதம் நேற்று வரை இடம்பெற்றதோடு மாலை இரண்டாம் வாசிப்பு மீதான வாக்கெடுப்பு நடத்தப்பட்டது. அதில் வரவு செலவு திட்டத்திற்கு ஆதரவாக நூற்று அறுபது வாக்குகளும் எதிராக நாற்பத்தி இரண்டு வாக்குகளும் அளிக்கப்பட்டதோடு எட்டு பேர் வாக்களிப்பிலிருந்து விலகினர். அதன்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தின் இரண்டாம் மதிப்பீடு நூற்று பதினெட்டு மேலதிக வாக்குகளால் நிறைவேற்றப்பட்டது.
தோட்ட தொழிலாளர்களுக்கு சம்பள உயர்வு கிடைக்கப்பெற்றமை மகிழ்ச்சி அளிக்கின்றது. இந்த நாட்டுக்காக அவர்கள் சேவையாற்றுகின்றனர் என்று முன்னாள் ராணுவ தளபதி பீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா தெரிவித்தார்.
எனவே சம்பள அதிகரிப்பு சட்டப்பூர்வமா என்பதை எல்லாம் ஆராய்வதை விட அந்த மக்களுக்கு நியாயம் வழங்கப்பட வேண்டும் என்று அவர் கூறினார். இதேவேளை மலையக பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு இந்த முறையே அதிகளவு சம்பள உயர்வு வழங்கப்பட்டுள்ளது. எனினும் தனது சகாக்களூடாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா இதற்கு எதிர்ப்பு வெளியிட்டார். இதற்கு எதிராக தோட்ட தொழிலாளர்கள் கிளர்ந்தெழுந்ததை அடுத்து தாம் எதிர்ப்பை வெளியிடவில்லை என்று எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா ஊடக அறிவிப்பை வெளியிட்டார். இதனை பெருந்தோட்டத்துறை அமைச்சர் சமந்தி வித்யாரட்ன சுட்டிக்காட்டினார். எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா விடுத்த அறிவிப்புக்கு பதிலடி கொடுக்கும் வகையில் அமைச்சர் இவ்வாறு குறிப்பிட்டார். நபர் ஒருவருக்கு உணவளிப்பதற்கு முற்பட்டால் அந்த உணவில் மண் போட முற்படாதீர், விஷம் கலக்க வேண்டாம். ஏனெனில் பெருந்தோட்ட தொழிலாளர்கள் எல்லா விதமான துன்பங்களையும் அனுபவித்து விட்டார்கள். இருநூறு வருடங்கள் கடந்தும் அந்த மக்களுக்கு உரிமை கிடைக்கப்பெறவில்லை. மலையக மக்களுக்கு அநீதி இழைக்கப்பட்டுள்ளது. அது நிவர்த்தி செய்யப்படும் என்று ஹட்டன் பிரகடனத்தில் நாம் உறுதியளித்தோம். அந்த உறுதிமொழிகள் நிறைவேற்றப்படும். பெருமளவு சம்பளத்தை வழங்கிவிட்டோம் என்று நாம் நினைக்கவில்லை. ஆனால் கடந்த காலத்துடன் ஒப்பிடுகையில் இது அதிக தொகையாகும் என்றும் அவர் தெரிவித்தார்.
பிரதான அனுசரணை வழங்குவோர்.
விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர் இப்போ உங்களுக்கு வழங்கும் ஒரு நல்ல செய்தி. விடி கேஷ் அண்ட் கரியின் ஓன் பிராண்டான கல்யாணி அன்னபூரணி பிராண்டில் அன்றாட வாழ்க்கையின் எல்லா தேவைகளுக்குமான அனைத்து பொருட்களையும் ஒரே இடத்தில் ஒரே கூரையின் கீழ் பெற்றுக்கொள்ள விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோருக்கு தாமதம் வேண்டாம், இப்போதே வாருங்கள். உங்கள் குடும்பத்தின் ஒரே நம்பிக்கை விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர், பாரிஸின் லாச்சப்பல்.
கம்பளை போலீஸ் பிரிவுக்கு உட்பட்டு மில்லகமுள்ளு பன்விலத்தின் பகுதியில் உள்ள வீட்டில் சிறுமி ஒருவர் கூறிய ஆயுதத்தால் தாக்கி நேற்றிரவு கொலை செய்யப்பட்டுள்ளார்.
கொலை செய்யப்பட்ட சிறுமி மில்லகஹமுல பன்விலதென்ன பகுதியைச் சேர்ந்த பதினாறு வயதுடையவர் என்று கம்பளை போலீசார் தெரிவித்தனர். இது தொடர்பாக முன்னெடுக்கப்பட்ட முதற்கட்ட விசாரணையில் காதல் விவகாரம் காரணமாக ஏற்பட்ட முரண்பாடு காரணமாக இந்த கொலை இடம்பெற்றிருக்கலாம் என்று போலீசார் சந்தேகம் வெளியிட்டனர். சந்தேக நபர் அடையாளம் காணப்பட்டுள்ள நிலையில் அவரை கைது செய்வதற்காக கம்பளை போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். உயிரிழந்தவரின் உடல் சம்பவ இடத்தில் போலீசாரின் பாதுகாப்பின் கீழ் உள்ளதோடு நீதவான் விசாரணைக்கு பின்னர் பிரேத பரிசோதனை நடத்தப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அரசாங்கத்தை கவிழ்ப்பதற்கு எதிரணிகளால் ஐந்தாயிரம் பேரை திரட்ட முடியும் எனில் அரசாங்கத்தை பாதுகாப்பதற்காக ஐம்பதாயிரம் பேருடன் களமிறங்கக்கூடிய வலுவான அரசியல் கட்டமைப்பு எம்வசம் உள்ளது என்று ஜேவிபியின் செயலாளர் டில்வின் சில்வா தெரிவித்தார்.
முப்பத்து ஆறாவது கார்த்திகை வீரர்கள் ஞாபகார்த்தம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் விகாரமாதேவி திறந்த வெளியரங்கில் நேற்று இடம்பெற்றது. இதில் கலந்து கொண்டு உரையாற்றுகையில் அவர் இவ்வாறு தெரிவித்தார். கூட்டு எதிரணி என்று கூறிக்கொள்ளும் தரப்பினரால் எதிர்வரும் இருபத்தி ஓராம் தேதி நுகேகொடையில் பேரணி ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்நிலையில் அதற்கு பதிலடி கொடுக்கும் விதத்தில் மேற்படி அறிவிப்பு வெளியாகியுள்ளது. ஆட்சியை கவிழ்ப்பது பற்றியும் கொழும்பை சுற்றி வளைப்பது குறித்தும் தற்போது கதைக்கின்றார்கள். அவர்களின் நகர்வுகள் எமக்கு சவால் அல்ல. எப்படி போராட்டம் நடத்த வேண்டும், எப்படி பேரணி நடத்த வேண்டும் என்று செய்து காட்டியவர்கள் நாம். எனவே மூவாயிரம் நான்காயிரம் பேரை திரட்டி எம்மை மிரட்ட முடியாது. பேரணி பார்க்க வேண்டுமானால் நாமும் நடத்தி காட்டுகின்றோம். அரசாங்கத்தை கவிழ்ப்பதற்காக ஐந்தாயிரம் பேரை திரட்ட முடியும் என்றால் பாதுகாப்பதற்காக ஐம்பதாயிரம் பேருடன் களமிறங்கும் வல்லமை எமது அரசியல் அணிக்கு உள்ளது. எனவே எம்முடன் விளையாட வர வேண்டாம் என்றும் அவர் மேலும் சுட்டிக்காட்டினார். இதேவேளை நுகேகொடையில் எதிர்வரும் இருபத்தி ஓராம் தேதி இடம்பெறவுள்ள பேரணியில் தான் பங்கேற்கப் போவதில்லை என்று முன்னாள் அமைச்சர் பந்துல குணவர்த்தன தெரிவித்தார். தேசிய மக்கள் சக்தியால் நாட்டை மீட்க முடியும் என்று நம்புகின்றனர். அரசாங்கம் சிறப்பாக பயணிப்பதற்குரிய சட்டங்களை எமது ஆட்சியில் இயற்றி கொடுத்துள்ளோம். அந்த வழியில் தற்போது பயணிப்பதால் பிரச்சினை இல்லை. இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டுக்கு பிறகு இந்த அரசாங்கத்தால் செயற்பட முடியாவிட்டால் அதைவிடவும் சிறப்பான திட்டத்தை முன்வைக்கும் தரப்புக்கு ஆதரவளிக்கக்கூடும். அதை நோக்கிய எதிரணியின் பயணம் அமைய வேண்டும் என்றும் அவர் தெரிவித்தார். இதேவேளை எதிர்க்கட்சிகளின் பேரணிகளில் பங்கேற்பதற்கு ஐக்கிய தேசிய கட்சியின் நிறைவேற்றுக்குழு அனுமதி வழங்கியுள்ளது. அரசாங்கத்திற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் எதிர்வரும் இருபத்தி ஓராம் தேதி நுகேகொடையில் ஆர்ப்பாட்ட பேரணி ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்நிலையில் பேரணியில் பங்கேற்பதில்லை என்று முக்கிய அரசியல் பிரமுகர்கள் அறிவித்து வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது.
மருந்து சீட்டுகளை எழுதுவது மற்றும் பரிந்துரைப்பது தொடர்பான அதிகாரப்பூர்வ வழிகாட்டுதல்களை பின்பற்றுமாறு மருத்துவ நிபுணர்களை வலியுறுத்தி இலங்கை மருத்துவ சபையானது ஓர் அறிவிப்பை வெளியிட்டுள்ளது.
சில மருத்துவர்களால் வழங்கப்படும் தெளிவற்ற மருந்து சீட்டுகள் குறித்து மருந்தாளர்களும் மற்றும் பொதுமக்களிடமிருந்து முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக இலங்கை மருத்துவ சபை தெரிவித்துள்ளது. இத்தகைய தெளிவின்மை காரணமாக சரியான மருந்தை கண்டறிவது கடினமாகி நோயாளியின் பாதுகாப்பிற்கு அச்சுறுத்தலை ஏற்படுத்தியுள்ளது. இந்த வழிகாட்டுதல்களுக்கு இணங்க தவறுகின்ற மருத்துவர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப்படும் என்று இலங்கை மருத்துவ சபை மேலும் எச்சரித்துள்ளது.
பருத்தித்துறை நகரசபையின் புதிய சந்தை தற்காலிகமாக மூடப்படுவதாக தகவல் வெளியாகியதை அடுத்து அப்பகுதியில் இன்று பெரும் பரபரப்பு நிலவியது.
நகரபிதா இன்று காலை புதிய சந்தை வாயிலில் சந்தை தற்காலிகமாக மூடப்படுவதாக அறிவித்தல் ஒட்டியிருந்தார். இதனால் வியாபாரிகள் மற்றும் பொதுமக்கள் மத்தியில் பரபரப்பு ஏற்பட்டது. இதற்கு முன்பு நேற்று முன்தினம் வியாழக்கிழமை சில மரக்கறி வியாபாரிகள் தாமாகவே புதிய சந்தைக்கு சென்று வியாபாரம் மேற்கொண்ட நிலையில் ஐந்து பேர் அங்குள்ள கடைகளில் விற்பனை செய்து வந்தனர். ஆனால் நகரசபை தவிசாளர் நேற்று புதிய சந்தை தற்காலிகமாக மூடப்படவுள்ளதாகவும் வியாபாரிகள் பழைய இடமான நவீன சந்தை தொகுதிக்கு திரும்பிச் செல்ல வேண்டும் என்றும் அறிவுறுத்தினார். இருப்பினும் வியாபாரிகள் அந்த இடத்திற்கு செல்ல மறுத்ததை அடுத்து இன்று அதிகாலை புதிய சந்தை பூட்டப்பட்டது. மேலும் காலை எட்டு மணியளவில் புதிய சந்தை தற்காலிகமாக மூடப்படுவது குறித்து அதிகாரப்பூர்வமான அறிவித்தலும் ஒட்டப்பட்டது. இந்நிலையில் மீதமுள்ள மரக்கறி வியாபாரிகள் நவீன சந்தை தொகுதிக்கு செல்ல முடியாது என்று தெரிவித்து புதிய சந்தை வாயிலில் நின்று போராட்டம் மேற்கொண்டதால் பருத்தித்துறை நகரில் சந்தை விவகாரம் தொடர்பான பதட்டமான சூழல் ஏற்பட்டது.
அடுத்த வருடத்திற்கான பாடசாலை பரீட்சைகளின் திகதிகள் குறித்த அறிவிப்பை இலங்கை பரீட்சைகள் திணைக்களம் வெளியிட்டுள்ளது.
அதன்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான கல்வி பொதுத்தராதர சாதாரண பரீட்சை அடுத்த வருடம் பிப்ரவரி மாதம் பதினேழாம் தேதி முதல் பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி வரையில் நடத்த திட்டமிடப்பட்டுள்ளது. அதே நேரம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சை அடுத்த ஆண்டு ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி இடம்பெறும் என்றும் கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆகஸ்ட் பத்தாம் தேதி முதல் செப்டம்பர் ஐந்தாம் தேதி வரையில் இடம்பெறும் என்றும் முடிவு செய்யப்பட்டுள்ளது. அதேபோல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு உயர்தர பரீட்சைக்கு முதன்முறையாக தோற்றுகின்ற மாணவர்களுக்கு திட்டமிடப்பட்டுள்ள பொது தகவல் தொழில்நுட்ப பரீட்சையானது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு அக்டோபர் இருபத்தி நான்காம் தேதி நடத்த திட்டமிடப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான கல்வி பொதுத்தராதர சாதாரண பரீட்சை அடுத்த ஆண்டு டிசம்பர் எட்டாம் தேதி முதல் டிசம்பர் பதினேழாம் தேதி வரையில் நடத்தப்படும் என்று இலங்கை பரீட்சைகள் திணைக்களம் அறிவித்துள்ளது.
திருகோணமலை சேருநுவர போலீஸ் பிரிவுக்கு உட்பட்டு மகிந்தபுர பகுதியில் இன்று காலை விபத்து ஒன்று சம்பவித்துள்ளது.
மீனேற்றி சென்று பட்டாரக வாகனம் தடம் புரண்டதில் இந்த விபத்து இன்று காலை இடம்பெற்றது. யாழ்ப்பாணத்திலிருந்து ஏறாவூருக்கு மீனேற்றி சென்று பட்டா வாகனமே இந்த விபத்தினை எதிர்நோக்கியுள்ளதோடு வாகனத்தில் பயணித்தோர் சிறு காயங்களுடன் தெய்வாதீனமான முறையில் உயிர் தப்பியுள்ளனர். குறித்த இடத்திற்கு சேருநுவர வீதி போக்குவரத்து போலீசார் வருகை தந்து விபத்து தொடர்பான விசாரணைகளை மேற்கொண்டனர்.
தேசிய மக்கள் சக்தியின் அதிகாரத்தின் கீழுள்ள பண்டுவஸ் நுவர பிரதேச சபையின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டம் தோற்கடிக்கப்பட்டது.
பிரதேச சபை தவிசாளர் சஞ்சீவ கருணாசாகர சமர்ப்பித்த வரவு செலவு திட்டத்திற்கு ஆதரவாக பதினேழு வாக்குகளும் எதிராக இருபத்தி ஒரு வாக்குகளும் கிடைத்தன. அதன்படி பண்டுவஸ் நுவரு வரவு செலவு திட்டம் நான்கு பெரும்பான்மை வாக்குகளால் தோற்கடிக்கப்பட்டது. இதேவேளை சர்ச்சைக்குரிய சூழ்நிலைக்கு மத்தியில் அகலவத்த பிரதேச சபையின் முதல் வரவு செலவு திட்டம் நேற்று நிறைவேற்றப்பட்டது. தேசிய மக்கள் சக்தியால் நியமிக்கப்பட்ட தலைவர் லலித் குமாரரத்ன வரவு செலவு திட்டத்தை சபையில் சமர்ப்பித்தார். அங்கு வரவு செலவு திட்டத்திற்கு ஆதரவாக பத்து வாக்குகளும் எதிராக ஏழு வாக்குகளும் கிடைத்தன. மேலும் மூன்று வாக்குகள் வாக்களிப்பில் இருந்து விலகின. இதன்போது சபையில் பதட்டமான சூழ்நிலை ஏற்பட்டது. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன உறுப்பினர்கள் சமிந்த ரணவக்கவின் வாக்கு சபை செயலாளரால் தவறாக பதிவு செய்யப்பட்டதாக குற்றம் சாட்டப்பட்டது. பின்னர் சபையின் செயலாளர் வரவு செலவு திட்டத்திற்கு ஆதரவாக ஒன்பது வாக்குகளும் எதிராக எட்டு வாக்குகளும் இருப்பதாக கூறினார். மூன்று பேர் வாக்களிப்பில் கலந்து கொள்ளவில்லை என்பதால் வரவு செலவு திட்டம் நிறைவேற்றப்பட்டது. அந்த அறிக்கையை ஏற்காத எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் சபையில் எதிர்ப்பை வெளியிட்டிருந்தனர். இதனால் சபை அமர்வு முப்பது நிமிடங்கள் ஒத்திவைக்கப்பட்டிருந்தது. பின்னர் எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் அகலவத்தை போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு ஒன்றையும் வழங்கியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
தமிழ் தேசிய பசுமை இயக்கம் வடமாகாண மரநடுகை மாதத்தை முன்னிட்டு நடத்துகின்ற கார்த்திகை வாசம் மலர் கண்காட்சி நல்லூர் கிட்டுப்பூங்காவில் நேற்று ஆரம்பமானது.
தொடக்க விழாவில் இந்திய நாடாளுமன்ற உறுப்பினரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவருமான முனைவர் தொல் திருமாவளவன் விருந்தினராக கலந்து கொண்டார். தமிழ் தேசிய பசுமை இயக்கத்தின் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு அணியின் துணைச் செயலாளர் தம்பிராசா ஜுகேஷ் தலைமையில் நடைபெற்ற இத்தொடக்க நிகழ்ச்சியில் பிரதம விருந்தினராக யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் தமிழ்துறையின் மேனாள் தலைவர் பேராசிரியர் சி சிவலிங்கராஜா கலந்து கொண்டார். மேலும் தமிழ் தேசிய பசுமை இயக்கத்தின் தலைவர் பொ ஐங்கரநேசன் தொடக்க உரையாற்ற அரசியல் ஆய்வாளர் நிலாந்தன் சிறப்புரையாற்றினார். தமிழ் தேசிய பசுமை இயக்கம் தாவர உற்பத்தியாளர்களுடன் இணைந்து நடத்தும் இக்கண்காட்சி எதிர்வரும் இருபத்தி மூன்றாம் தேதி வரை தினமும் காலை எட்டு முப்பது மணி தொடக்கம் முன்னிரவு ஏழு மணி வரை நடைபெறவுள்ளது. கண்காட்சியை பார்வையிட வரும் மாணவர்களுக்கு வழமை போன்று இம்முறையும் தமிழ் தேசிய பசுமை இயக்கம் இலவசமாக மரக்கன்றுகளை வழங்கியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
டெல்லி குண்டு தாக்குதல் தொடர்பாக பறிமுதல் செய்யப்பட்ட வெடிபொருட்கள் போலீஸ் நிலையத்திற்குள் வெடித்து சிதறியதில் ஏழு பேர் பலியானதுடன் இருபத்தி ஏழு பேர் காயமடைந்தனர்.
டெல்லி செங்கோட்டை அருகே கடந்த பத்தாம் தேதி இடம்பெற்ற கார்குண்டு தாக்குதல் தொடர்பாக பறிமுதல் செய்யப்பட்ட வெடிபொருட்களின் ஒரு பகுதி ஜம்மு காஷ்மீரில் உள்ள நவ்காம் போலீஸ் நிலையத்திற்குள் திடீரென வெடித்ததில் ஏழு பேர் பரிதாபமாக பலியாகி இருபத்தி ஏழு பேர் காயமடைந்துள்ளதாக இந்திய ஊடகங்கள் தகவல் தெரிவித்துள்ளன. கடந்த பத்தாம் தேதி டெல்லியில் நிகழ்ந்த குறித்த கார்குண்டு வெடிப்பில் பதிமூன்று பேர் உயிரிழந்தனர். இந்த தாக்குதல் தொடர்பாக இதுவரை எட்டு சந்தேக நபர்கள் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதே வழக்கின் தொடர்ச்சியாக பரிதாபத்தில் நடந்த சோதனையில் மூவாயிரம் கிலோகிராம் அளவிலான அமோனியம் நைட்ரைட் வெடிமருந்து போலீசாரால் பறிமுதல் செய்யப்பட்டது. இந்த விவகாரத்தில் காஷ்மீரின் புல்வாமா மாவட்டத்தை சேர்ந்த முஷம்மில் ஷகில் கனியா என்ற நபர் கைது செய்யப்பட்டார். பறிமுதல் செய்யப்பட்ட வெடிபொருட்கள் நவ்காம் போலீஸ் நிலையத்தில் விசாரணைக்காக வைக்கப்பட்டிருந்தன. இந்த நிலையில் தடவியல் நிபுணர்கள் மற்றும் போலீசார் வெடிபொருளை ஆய்வு செய்து கொண்டிருந்த போது அது திடீரென வெடித்ததாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. வெடிப்பில் தடவியல் குழு உறுப்பினர்கள் மற்றும் போலீசார் உட்பட ஏழு பேர் உயிரிழந்ததுடன் இருபத்தி ஏழு பேர் தீவிர காயங்களுடன் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். பலரின் நிலை கவலைக்கிடமாக உள்ளதாக மருத்துவர்கள் கூறுகின்றனர். ஏற்கனவே பதிமூன்று உயிர்களை காவு கொண்டு கார் குண்டு தாக்குதல் நாடு முழுவதும் அதிர்ச்சியை ஏற்படுத்திய நிலையில் அதனைத் தொடர்ந்து இடம்பெற்ற இந்த இரண்டாவது வெடிப்பு சம்பவமும் பெரும் சோகத்தையும் கவலையும் விளைவித்துள்ளது. சம்பவம் குறித்து உயர்மட்டத்தில் தீவிர விசாரணை நடைபெற்று வருவதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
நாட்டிற்கு கிழக்காக விருத்தியடைந்து ஒரு கீழ் வளிமண்டல தளம்பல் நிலை தொடர்ந்தும் நிலை கொண்டுள்ளது.
இத்தொகுதியின் தாக்கம் காரணமாக வடக்கு, வடமத்திய மற்றும் கிழக்கு மாகாணங்களில் அவ்வப்போது மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யும் என எதிர்பார்க்கப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. அத்துடன் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் சில இடங்களில் நூறு மில்லிமீட்டர் வரையான பலத்த மழை பெய்யக்கூடும் என அந்த திணைக்களம் தெரிவித்துள்ளது. நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் பல இடங்களில் பிற்பகல் ஒரு மணிக்கு பின்னர் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. மேல் சப்ரகமுவ, மத்திய, தென் மற்றும் உவா மாகாணங்களில் சில இடங்களில் எழுபத்தி ஐந்து மில்லிமீட்டருக்கும் அதிகமான பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகின்றது. மேல் சப்ரகமுவ, மத்திய, தென் மற்றும் உவா மாகாணங்களில் அதிகாலை வேளையில் பனிமூட்டமான நிலை நிலவும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது தற்காலிகமாக அதிகரித்து வீசக்கூடிய பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைக்க போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு பொதுமக்கள் கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
இத்துடன் சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
எமது ஆர்ஐபி பேச்சுக்கு கிடைத்த மரண அறிவித்தல்கள்.
யாழ்ப்பாணம் மாதுகல் காஞ்சிபுரம் வீதியை பிறப்பிடமாகவும் கனடா மான்ட்ரியலை வாழ்விடமாகவும் கொண்டிருந்த சுப்பிரமணியம் வைரவநாதன் அவர்கள் பதிமூன்று பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். யாழ்ப்பாணம் மண்டைதீவு ஐந்தாம் வட்டாரத்தை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் கொண்டிருந்த புஷ்பரோசலின் கிரெகோரி அவர்கள் பதிமூன்று பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். யாழ்ப்பாணம் அனலிதீவை பிறப்பிடமாகவும் Analaitivu, Germany Wuppertal, Canada Toronto, Ottawa ஆகிய இடங்களை வாழ்விடங்களாகவும் கொண்டிருந்த வேலாயுதம் கணேசன் அவர்கள் பதிமூன்று பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை அன்று காலமானார். யாழ்ப்பாணம் நுணாவில் மேற்கு சாவகச்சேரியை பிறப்பிடமாகவும் நுணாவில் கனடா டொரண்டோ ஆகிய இடங்களை வாழ்விடங்களாகவும் கொண்டிருந்த செல்வமணி செல்லையா அவர்கள் பதினான்கு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார்.
மேலே அறிவிக்கப்பட்ட அனைத்து மரண அறிவித்தல்களின் இறுதிக்கிரியை விவரங்களை அறிந்து கொள்ள ஆர்ஐபி பேஜ் டாட் காமை பார்வையிடுங்கள். இதற்கான லிங்க் கீழே இருக்கும் டிஸ்கிரிப்ஷனில் பார்வையிடலாம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.